உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
இந்தியா முழுக்க இன்னும் பல முதலமைச்சர்கள் வந்து கைது செய்ய போறாங்க. குறிப்பா வந்து தமிழ்நாட்டுல வந்து முக்கியமானவங்க கைது செய்ய போறாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவுக்கே அவமானத்தை வந்து இந்த போதைப் பொருள் வந்து இந்தியாவுக்கே தலைகுனிவு வந்து ஏற்படுத்திருச்சு தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்தினால.
அதை வந்து பாஜக சொல்றதுக்கு அருகதையுமே எனக்கு திமுகவை அறவே பிடிக்காது, உங்களுக்கு தெரியும்.
எந்த ம்
எல்லாத்தையும் தட்டி தூக்குவேன், அது வேற விஷயம். அமீருடைய வாக்குமூலம் உதயநிதி ஸ்டாலின் கைது, இப்படி ஒரு தலைப்பு வருது.
ம்
ஜாஃபர் சாதிக் மெயின் அக்யூஸ்டு வந்து அந்த போதைப் பொருள் கடத்தின விஷயத்துல.
ம்
இப்போ அவனுடைய வாக்குமூலத்தில் யார் யார் பேர் இருக்கோ அவங்கள விசாரிக்கலாம், அவங்கள அந்த வழக்கில் கூட குற்றவாளியாக சேர்க்கலாம். அதில் ஒரு நபர் வந்து அந்த அக்யூஸ்ட் மூலியமா அவருடைய வாக்குமூலத்தில் வந்த ஒரு பேர் தான் அமீர். அமீர் வாக்குமூலம் கொடுத்து உதயநிதி ஸ்டாலின் கைதுன்னு சொல்லி தலைப்பு செய்தி போடுறாங்கன்னா இதை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க சொல்லுங்க? ஜாஃபர் சாதிக்குடைய வாக்குமூலம் உதயநிதி ஸ்டாலின் கைதுன்னா லாஜிக்காக ஏற்றுக்கலாம்.
ஆமா.
அமீருடைய வாக்குமூலத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் எப்படி கைது பண்ண முடியும்? இது கூட இந்த ஊடகங்களுக்கு தெரியாதான எனக்கு இதுவாக இருக்கு. அமீர் ஒரு இயக்குனர், ஒரு பட தயாரிப்பாளராக தான் தெரியுமே தவிர அந்த போதை கடத்தல் ஜாஃபர் சாதிக்கு வந்து நான் வந்து போ பவுடர் கடத்துறேன், அதில் வர வருமானம் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
சொல்லியிருக்க தொண்ணூத்தொம்பது விழுக்காடு வாய்ப்பு இல்லை. அப்படி சொல்லியிருந்தா நம்ம அமீர் வந்து போடான்னு துரத்தி விட்டுருப்பாரு தவிர கூட வச்சு சுற்றி இருக்க மாட்டாப்புல.
ம்ஹும். இப்போ இந்த போதைப் பொருளுக்கும் ஜாஃபர் சாதிக் பத்தி அடிக்கடிக்கு பேசக்கூடிய savukku shankar அவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா மதன் மதன் ரவிச்சந்திரன் சொல்லக்கூடியது வந்து பொய்ன்னு சொல்றீங்களா?
ஏதோ சொல்ல வந்து மதன் ரவிச்சந்திரன் ஏதோ சொல்லாம மறைஞ்சி ஓடுறாப்புல.
ம். ஸ்டிங் ஆப்ரேஷன் சொன்ன உடனே திமுக சார்ந்தவங்கலாம் மதன் ரவிச்சந்திரன் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே, ஒரு அதை சார்ந்த யூடியூபர்ஸ்லாம்.
அதே ஏன் ஏன் உங்களை தான் கேட்குறேன்.
நான் எங்க திமுக சார்ந்த யூடியூபர்ஸ் என்ன போய் கேட்குறீங்க?
இல்லை இல்லை, you YouTube fruits, அரண் அரண் சைடில் இருக்கக்கூடிய நம்ம தம்பி எல்லாருமே எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தலை மேலே கொண்டு வச்சு கொண்டாடுறாங்க.
ah A ஆ மகிழனு. ஆ ஆமா.
யார? மதனை.
ஆ
இதே மதன் ரவிச்சந்திரன் தானே வந்து ஒரு பிரச்சனையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் உருவாக்குனா.
ம் எ
என்ன உருவாக்குனா சொல்லுங்க? இந்த திமுக ஆதரவாளர்கள் அன்னைக்கு மதன் ரவிச்சந்திரன் சொன்ன, அதாவது ஸ்டாலின் மிசா ஸ்டாலின் இல்லை அப்படின்னு சொன்னதை இவங்க ஏற்றுக்கிறாங்களா?
ம் ஏத்துக்க மாட்டாங்களே. அதுதான் மிசாவில் கைதானவர் சொல்லி தானே இன்ன வரைக்கும் பேசுறாங்க.
அதுதாங்க அன்னைக்கு வந்து
எங்க தலைவர் மிசாவே பார்த்தவர்ரா அப்படின்னு சொல்றாங்க. வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் திரு தலா ரஹீம் அவர்கள். வணக்கம்
வாங்க.
Ameer அவர்களை கிட்டத்தட்ட நல்ல இரவு வரைக்கும் விசாரிச்சிருக்காங்க போதை தடுப்பு பிரிவு. ஜாஃபர் சாதிக்குடைய வழக்கில் சம்மந்தப்பட்டதுனால பல முறை சம்மன் அனுப்புனாங்களா இல்லை முன்னாடியே சம்மன் அனுப்பிட்டு வந்து இவர் ரம்ஜான் இருக்கிறதுனால வந்து நான் போக மாட்டேன், இல்லை வந்து டைம் ரெண்டு மாதிரி சொல்லிட்டு இப்போ போயிட்டு ஆஜராயிருக்காரு. இரவு வரை விசாரணை வந்து நடத்துனாங்களாம். என்ன நடத்துனாங்க, என்ன சொல்லியிருக்காரு ameer?
Ameer என்ன சொல்லியிருக்காருன்னா, அமீருக்கும் அந்த என்சி என்சிபி உடைய அதிகாரிகளுக்கு தான் தெரியும், நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
ம் ம்
ஆனால் நம்மளுடைய கணிப்பில் இப்படி அப்படின்னு சொல்லி ஆளாள் சொல்லிக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு சொன்னீங்கன்னா அஞ்சு ஹவர் ஆறு ஹவர் பத்திரிக்காரன் செய்தி போடுறது அஞ்சு மணி நேரம், அதாவது இவர் போனதுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் அப்படின்னு வித்தின் செகண்டு, அதாவது ஒரு டென் மினிட்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இவ்வளோ தான் விசாரணைன்னு சொல்கிறது, இவ்வளோ தான் நடக்கும்.
ம் ம் ம்
பட் நம்ம போய் அங்கே நின்று நம்ம போகிறோம் அந்த ஆஃபீஸுக்கு, அந்த அதிகாரி வரத்துக்கு எங்கன்னா ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் ஆகலாம், அல்லது வேறு எதுனா ஒரு வேறு ஒரு இன்வெஸ்டிகேஷனில் இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் உள்ளே போனது கணக்கு வச்சு அஞ்சு ம அஞ்சு மணி நேரமாக தீவிர பயங்கரமாக கொடூரமையாக என்னென்னவோ தலை போடலாம் இல்லைங்களா, அப்படி போட்டுக்கிறது தானே தவிர அப்படி எதுவுமே இல்லை.
ஆமாம் சார். ம் ம்
ரெண்டாவது வந்து இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு சம்மன் அனுப்புனது வந்து அனுப்பினோடனே வழக்கறிஞர்கள் கன்சிடர் பண்ணும்போது ஆஃப்டர், அதாவது பெருநாள் பெருநாளுக்கு பிறகு வரலான்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது மறுபடியும் வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காங்க, வேண்டாம் போயிட்டு வந்துடுவோம், என்னன்னு பார்த்துருவோம், ஏன்னா இதனால் வந்து அது ஒரு சர்ச்சை ஆகக்கூடாது, நம்ம போயிடுவோம்னு சொல்லி ameer சொல்லியிருக்காப்புல.
ரம்ஜானுக்கு அப்புறம்.
சரின்னு சொல்லி தான் கிளம்பி போனாங்க. அப்புறம் வழக்கு வழக்கறிஞரை அனுமதிக்கவில்லை அப்படின்னு ஒரு தலைப்பு செய்தி.
ம்
அதாவது ameer அமீரை அமீரையுடன் விசா அமீரை விசாரிக்கும் போது வழக்கறிஞரை அனுமதிக்கல. இப்போ நீங்களும் ஒரு வழக்கறிஞர் தான், எந்த வழக்கறிஞரை வந்து அனுமதிப்பாங்க?
அனுமதிக்க மாட்டாங்க.
எந்த வழக்கிலையுமே அவங்க அனுமதிக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி விஷயம் ஸ்டேஷன்ல போனாலே பல ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு.
<laughs> இல்லை, தலைப்பு செய்தி எப்படியெல்லாம் இவங்க ட்ரெண்டிங்கு அதை பார்த்தோன்னே என்னடா வழக்கறிஞர் அப்போ ரொம்ப மோசமான வழக்கோ, ஒரு கால் இவருக்கு தொடர்பு இருக்குமோ அப்படின்னு பாமர மக்கள் நினச்சிக்கணும் இல்லை.
ம்
அதுதான் இவங்களுடைய ஒரு கிரியேட்டு கிரியேஷன் இவங்களுடைய, புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
சாதா திருட்டு கேஸில் கூட விசாரிப்பான், நம்ம போயிட்டு வழக்கறிஞர் சார்னா இருங்க உட்காருங்கன்னு தான் சொல்லுவோம் தவிர வாங்க உள்ளே உட்காந்து பேசுங்கன்னு சொல்ல மாட்டான்.
ஆமாம். ம்
இப்படி ஒரு அடிப்படை அந்த சட்ட அறத்தை தெரியாமல் கூட ஊடகங்கள் வந்து செய்திகளை வந்து அள்ளி தெளிச்சுட்டு வராங்க.
ம்
ரெண்டாவது ஒன்று சொல்கிறாங்க, இன்னொன்று எனக்கு திமுகவை அறவே பிடிக்காது, உங்களுக்கு தெரியும், எல்லாத்தையும் தட்டி தூக்குவேன், அது வேறு விஷயம்.
ம் ம்
அமீருடைய வாக்கு மூலம் உதயநிதி ஸ்டாலின் கைது, இப்படி ஒரு தலைப்பு வருது.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், ஜாஃபர் சாதிக்குடைய வாக்கு மூலம் உதயநிதி ஸ்டாலின் கைதுன்னா லாஜிக்காக ஏற்றுக்கலாம்.
ஆமாம்.
அமீருடைய வாக்குமூலத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் எப்படி கைது பண்ண முடியும்? இது கூட இந்த ஊடகங்களுக்கு தெரியாதானே எனக்கு இதுவாக இருக்குது.
ம் ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது confession statement Jaffer Sadiq main accused வந்து அந்த போதைப் பொருள் கடத்தின விஷயத்தில்.
ம்
இப்போ அவனுடைய வாக்குமூலத்தில் யார் யார் பேர் இருக்கோ அவங்கள விசாரிக்கலாம், அவங்கள அந்த வழக்கில் கூட குற்றவாளியாக சேர்க்கலாம். அதில் ஒரு கோ அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு அதில் ஒரு என்ன சொல்கிறீங்க, அதில் ஒரு நபர் வந்து அந்த அக்யூஸ்ட் மூலிமா அவருடைய வாக்குமூலத்தில் வந்த ஒரு பேர் தான் ameer.
ம்.
அந்த படத்து சம்பந்தமாக ameer வாக்குமூலம் கொடுத்து udhayanidhistalin கைதுன்னு சொல்லி தலைப்பு செய்தி போடுறாங்கன்னா இதை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க சொல்லுங்கள்?
ம், ம், ம்.
கொஞ்சமாச்சும் இருக்கணும் இல்லையா? அது எப்படி ameer வந்து வாக்குமூலம், அப்போ ameer குற்றவாளின்னு சொல்லி இவங்க வந்து அதாவது போதைப் பொருள் குற்றவாளி மாரி சித்தரிக்கிறாங்க. சித்தரிக்கிறதுக்காக அதை அப்படி கொண்டு வர்றது தான் என்னுடைய பார்வையில் படுது.
ம்ஹும். இப்போ ஏற்கனவே டெல்லியில வந்து டெல்லியினுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. நிறைய வலதுசாரிகள் என்று பேசக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா முழுக்க இன்னும் பல முதலமைச்சர்கள் வந்து கைது செய்ய போறாங்க, குறிப்பா வந்து தமிழ்நாட்டுல வந்து முக்கியமானவங்க கைது செய்ய போறாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவுக்கே அவமானத்தை வந்து இந்த போதைப் பொருள் வந்து இந்தியாவுக்கே தலைகுனிவு வந்து ஏற்படுத்திருச்சு தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்தினால.
அதை வந்து பாஜக சொல்றதுக்கு அருகதையுமே இல்லை, அருகதையும் இல்லை, எந்த இது கொஞ்சம் கூட இது இல்லை அவங்களுக்கு பாஜக சொல்வதற்கு.
எந்த ம்.
ஏன்னு சொன்னால், ஏன்னா அதுக்கு மொத்த மூல உருவம் கொடுக்கறதே குஜராத் தான்.
பிரதமர் மோடியே கவலைப்படுறாரு இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு.
இப்போ இவங்க தயாரித்த அந்த அந்த கெத்தமீன் இது போன்ற அந்த கெமிக்கல், அதாவதுங்க போதை வந்து பல விதமாக இருக்குது, உங்களுக்கு தெரியும் ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ கஞ்சா இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா.
கஞ்சா வந்து அது ஒரு செடி. அந்த செடியை வந்து அறுத்து அந்த செடியை வந்து என்ன பண்ண ஊறல் வச்சு அதுலேருந்து எடுத்து மறுபடியும் அதில் சில கெமிக்கல் வந்து லைட்டாக தெளித்து அதை வந்து அதை ஒரு போட்டு காய வச்சு ஒரு கப்பு மாரி போட்டு காய வச்சு அதுலேருந்து எடுக்கிறது தான் கஞ்சா.
ம். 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 ம்.
அதேமாரி அபீமு பவுடர் எல்லாமே அப்படி தான். அது ஒரு கொட்டை, அது அந்த இயற்கை இதில் கொட்டை, அது ஒரு விதையை, அந்த விதையை எடுத்து அதை வந்து பதப்படுத்தி அதில் சில கெமிக்கலை போட்டு உருவாக்குறது தான் அபீமு பவுடர் போன்ற போதைப் பொருட்கள்.
ம். ம். ம்.
இவனுங்க ஜாஃபர் சாதிக் உருவாக்கக்கூடிய போதைப் பொருள் எப்படின்னு சொன்னால் நேரடியாக கெமிக்கல் அது,
ம்ஹும்.
புரியுதுங்களா?
ம்.
அது வந்து இயற்கையுடன் கலந்த இது, அது ஒரு விதமான போதை. அது இப்போ புகையிலன்னு இருக்கு இல்லையா, புகையிலை, சிகரெட், புகையிலை, புகையிலையும் அது வந்து ஒரு விதமான ஒரு செடி, அதில் வரக்கூடிய இலையினால தானே அது இதாகுது.
ம். ம். ம்.
அதில் சில கெமிக்கல் போடுறாங்க, லிக்விடிங் போட்டு தானே இவங்க பண்ணுறாங்க.
நிக்கோட்டின். ம்.
அதே மாதிரி தான் வந்து மற்ற எல்லா போதை வஸ்துவும். ஆனால் ஜாஃபர் சாதிக் தயாரித்து நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பக்கூடிய அந்த போதைப் பொருள் எப்படின்னு சொன்னால் நேரடியாக வந்து ஆளை வந்து காலி பண்ணக்கூடிய ஒரு போதைப் பொருள் அது.
ம்ஹும். ம்.
ஆக்சுவலாக நியூசிலாந்துலேயும் ஆஸ்திரேலியா வந்து பல நாடுகள்லேருந்து அவங்களுக்கு போதை இறக்குமதி ஆகுது.
ம்.
இருந்தாலும் இந்த போதைப் பொருள் வந்து அதிக அதிகமாக இறக்குமதி பண்ணுவதற்கு அவசியம் என்ன சொன்னால், அந்த போதைப் பொருளை விட இந்த போதைப் பொருள் உடனே பவர்ஃபுல்லாக இருக்குது.
பவர்ஃபுல்லாக இருக்கா? ஆஹா.
ஏன்னா மனுஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போதைக்கு அடிமையாகி கடைசியாக ஒரு கட்டத்தில் பாருங்கள், இன்ஜெக்ஷன் கூட போட்டு அவனால் முடியாமல் வேறு எதோ எதிர்நோக்கி ஓடுவான் இந்த போதைக்காக. அதேமாரி ஒரு நிலை தான் இப்போ அதை இவங்க வந்து உருவாக்கி அதை வெளிநாட்டுக்கு கடத்துறாங்கன்னு சொல்லும்போது, அப்போ அது சம்பந்தமாக N C B வந்து கைது விசாரணை பண்ணுறாங்கன்னா இவருக்கு வந்து என்னை பொறுத்தவரையிலும் ameer
ம்.
ஒரு இயக்குனர், ஒரு பட தயாரிப்பாளராக தான் தெரியுமே தவிர அந்த போதை கடத்தல் ஜாஃபர் சாதிக்கு வந்து நான் வந்து போ பவுடர் கடத்துகிறேன், அதில் வர வருமானம் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம், ம்.
சொல்லியிருக்க நூறு வா நூற்றி தொண்ணூ தொண்ணூத்தொம்பது விழுக்காடு வாய்ப்பு இல்லை.
ம்ஹும்.
அப்படி சொல்லியிருந்தா நம்ம ameer வந்து போடான்னு துரத்தி விட்டுருப்பாரு தவிர கூட வச்சு சுற்றி இருக்க மாட்டாப்புல யாருமே.
ம்ஹும்.
ஏன்னா அமீருக்கு ஒரு இமேஜ் இருக்குல்ல தமிழ்நாட்டில் வந்து பொது தளத்திலையும் சரி எல்லா விஷயத்தையும் சரி கரெக்டாக பேசுவாப்புல, கரெக்டாக இருப்பாப்புல, ஒரு இமேஜ் இருக்குது.
ஆமாம். ம்.
அப்போ அந்த இமேஜ் தன்னை தானே வந்து தலையில் மண் வாரி கொட்டிக்க மாட்டாங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து விசாரணை பண்ணது யார்?
ம்.
ncb, இது ncb பண்ணுது. இப்போ இது வந்து போதை மாநிலமாக தமிழ்நாடு மட்டும்னு சொல்ல முடியாது.
ம்.
இதுக்கு மூல காரணம் வந்து குஜராத் தான். நான் அதெல்லாம் சொல்ல வந்து அப்படியே போயிடுச்சு ரூட்டு.
சரி, ஓகே. இப்போ நான் உங்ககிட்ட ரொம்ப முக்கியமாக கேட்க விரும்புனது, உங்களுடைய நண்பர், நீங்கள் நல்லா அறிந்தவர் savukku shankar, அவரை பற்றின ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் வீடியோ வந்து மதன் ரவிச்சந்திரன் வெளியிட்டிருக்காரு.
<laughs>
அதில் என்னன்னா இந்த போதைப் பொருள் பற்றிலாம் savukku shankar அவர்கள் பேசுகிறாரு. அவர் ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா போதை அப்படியே அந்த அளவுக்கு தள்ளாடிட்டு இருக்கு சொல்லிட்டு லியோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவரை, அவரை வச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டுட்டு இருந்தாரு. ரெண்டாவது ஜாஃபர் சாதிக்கும் அவங்களுக்குமே தொடர்பு இருக்கு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தார் இல்லையா? இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
இப்போ எதுக்கு இப்போ சரி கேட்டுட்டீங்க.
ம்.
இப்போ இந்த கருத்தை வந்து நீங்கள் வந்து சங்கர்
இல்லை, இது போதைப் பொருளோட தொடர்புடையதுனால தான் கேட்டேன் நான்.
அதான் சங்கர்கிட்ட நீங்கள் நேரடியாக கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு விளக்கம் கரெக்டாக இருந்திருக்கும்.
ஆ.
என்னை பொறுத்தவரையிலும் அப்படின்னு சொன்னால் அந்த மதன் ரவிச்சந்திரன் வந்து சொல்லி ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்லி போட்டுட்டு
ம். ஆமா.
பாடுறா நான் உன் வீட்டுக்குள்ளே பூந்து உனக்கே தெரியாமல் இப்படியெல்லாம் சவாலெல்லாம் விட்டு இருந்தாப்புல அந்த டெமோவில்.
ம். ம்.
நானும் அந்த வீடியோ முழுக்க தேவையெல்லாம் பார்த்தேன்.
நானும் பார்த்தேன்.
பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
ஏதாவது இருக்கா?
இல்லையே.
சங்கர் ஏதோ நடந்து போகிறது ஒரு வீடியோ இருக்குது,
ஆ.
லியோ வந்து ஏதோ பேசிக்கிற ஒரு வீடியோ இருக்குது.
இல்ல, லியோ எப்படின்னு எனக்கே தெரியாது. இல்லையே, எல்லாருமே பொறுத்து ஸ்டார்டிங்ல வந்து நமக்கு வந்து ஸ்டுடியோல உட்காந்தா நம்ம வந்து டக்குன்னு பேச மாட்டோம், தூக்கம் வர மாதிரி இருக்கும், அதெல்லாம் இயல்பு, இதெல்லாம் தெரியும்.
இப்போ பாருங்கள், லியோ பெரும்பாலும் பாருங்கள் நிறைய நெறியாளர்கள் உட்காந்து பேசிட்டு சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பிப்பாங்க.
ஆ. ம். ஆமா. ஆமா.
அந்த ஒரு பிட்டை வச்சுக்கிட்டு அவன் போதை அடிச்சுட்டு இருக்கான்னு சொல்லி நீ வந்து பொது தளத்தில் அதை விமர்சனம் பண்ணுறேன்னா அது எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான இது.
ம்ஹும்.
ஸ்டிங் ஆப்ரேஷன்னா என்ன?
ம். இல்ல, போன முறையாவது இவங்க கொடுத்த பணத்தை வந்து வாங்கின மாதிரி ஒண்ணு காமிச்சாங்க. இந்த முறை எதுவுமே இல்லையே அது உள்ள பார்க்கும்போது.
இல்லை, அதையும் கூட பிரதா போன முறையே வந்து மதன் ரவிச்சந்திரன் எனக்கு நல்ல நட்பு தான், தம்பி தான், நல்லா நான் எனக்கு ரொம்ப நெரு நல்ல தம்பி தான்.
அப்படிங்களா? ஆஹா.
ஆனால் இப்படி கீழ்த்தரமான வேலையை செய்தது எனக்கு ஏற்றுக்கல என் மனசாட்சி.
சரி, நல்ல தம்பி, நல்ல நட்பு.
யாருக்கு வேலை செய்யறாரு?
அதுதான் தெரியல எனக்கு.
எப்படி அது எப்படி தெரியாம இருக்கும் உங்களுக்கு?
ஏங்க தெரிஞ்சாதான் இப்போ நம்ம வந்து சொல்லிடுவோம் இல்லையா?
ஆ.
யாருக்கும் ஒரு ஆளுக்கு வேலை செய்கிறாரு.
சரி, நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன். நானு அதுல வந்து ஒரு இடத்துல கூட போன முறையும் சரி இந்த முறையும் சரி திமுக தொட்டு கூட பார்க்கல அவரு.
ஆ
அப்ப திமுகக்காக இருக்காரு புரிஞ்சுக்க முடியுமா?
இல்லை, என்னை பொறுத்தவரையிலையும் இப்போ அவர் வெளியே இந்த இதை விட்டார் இல்லைங்களா, கடைசியாக இப்போ வெளியிட்டிருக்கார் savukku shankar.
ஆமா. ஆ.
இது டார்கெட் வந்து ஒன்று திமுகவுக்கு சப்போர்ட் ஆகும், அதே நேரத்தில் அதிமுககாரன் சவுக்கு சங்கருக்கு யாருமே உதவி பண்ணாதீங்க அப்படி.
ம். ம்.
இப்போது ஒரு வீடியோ வந்து ஒருத்தர் பேசுவார் ஃபோனில், அவர் ஏதோ விவசாய சங்க தலைவர், அதை வந்து சங்கர் வந்து அதை வந்து சினிமா சங்கர் வந்து அதை வந்து என்ன பண்ணுவாங்க, கண்ணை காட்டுற மாதிரி.
ம். ம். ப்ரொடியூசர் ப்ரொடியூ சினிமா சம்பந்தம் ப்ரொடியூசர் ஒருத்தர். ஆமா, கண்ணை காட்டுற மாதிரி.
நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம கூட தான் இப்படி பேசிகிட்டு இருக்கோம், டக்குன்னு இப்படி பார்க்குறோம், கேமராவில் பதிவாயிருக்கு, அதை எடுத்து இது கூட வச்சு செட் பண்ணி இதெல்லாம் ஸ்டிங் ஆப்ரேஷன் சொன்னால் கேவலமாக இல்லை.
ம். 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 சரி, இது ஸ்டிங் ஆப்ரேஷன் சொன்ன உடனே திமுக சார்ந்தவங்கலாம் மதன் ரவிச்சந்திரன் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே, ஒரு அது சார்ந்த யூடியூபர்ஸ்லாம்.
அதே ஏன் ஏன் உங்களை தான் கேட்குறேன்.
நான் எங்க திமுக சார்ந்த யூடியூபர்ஸ் என்ன போய் கேக்குறீங்க?
இல்லை இல்லை, யூடியூப் ஃப்ரூட்ஸு, அரண் அரண் சைடில் இருக்கக்கூடிய நம்ம தம்பி எல்லாருமே எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தலை மேலே கொண்டு வச்சு கொண்டாடுறாங்க.
ஆ. கே ஆ, மகிழனு. ஆ. ஆமா.
யாரும் மதனை.
ஆ.
இதே மதன் ரவிச்சந்திரன் தானே வந்து ஒரு பிரச்சனையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் உருவாக்குனா.
ம்.
என்ன உருவாக்குனான்னு சொல்லுங்க?
எந்த பிரச்சனை சொல்றீங்க தெரியலையே. ரெண்டு மூணு பிரச்சனை இருக்குது, நீங்க எதை சொல்றீங்க தெரியலையே.
அதாவது ஸ்டாலின் மிஸ்ஸாலே கைதாகலை அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குனது தமிழ்நாட்டில் மதன் தான்.
ஆ. ஆ.
தெரியுமா உங்களுக்கு?
இந்த விஷன் டிவில இருந்தப்பயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விஷனோ சம்திங் இருந்த டிவில. ஆ.
காவேரி இது இதில் இருக்கும்போது முதல் முதல்ல உருவாக்கி பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளாக்குனது மதன் ரவிச்சந்திரன் தான்.
காவேரி விஷன் இதுல இருந்தார். ஆமா. ம்.
அப்படின்னா இந்த திமுக ஆதரவாளர்கள்
ம். ம்.
அன்னைக்கு மதன் ரவிச்சந்திரன் சொன்ன, அதாவது ஸ்டாலின் மிஸ்ஸா ஸ்டாலின் இல்லை அப்படின்னு சொன்னதை இவங்க ஏற்றுக்கிறாங்களா?
ம். ம். ஏத்துக்க மாட்டாங்களே. அதுதான் மிசாவில் கைதானவர் சொல்லி தானே இன்ன வரைக்கும் பேசுறாங்க.
அதுதாங்க அன்னைக்கு வந்து
எங்க தலைவர் மிஸ்ஸாவே பார்த்தவர்ரா அப்படின்னு சொல்றாங்கல்ல.
நான் என்ன சொல்கிறேன், அதுதான் மிஸ்ஸாவிலே கைது பண்ணலன்னு சொன்னாங்களே மாத மதன் ரவிச்சந்திரன் வந்து சொன்னாப்பில, அது பெரிய சர்ச்சையாச்சு, உங்களுக்கு தெரியாது ஆச்சா இல்லையா?
ஆஹா. மதன் ரவிச்சந்திரன். ம். ம்.
அது அதை வச்சு அண்ணாமலையும் பேசினாப்புல, எல்லாருமே பேசிட்டாங்க.
ம். ம். ம்.
மிஸ்ஸாவுக்கும் ஸ்டாலினுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு. ஆனால் ஸ்டாலின் மிஸ்ஸால இருந்தார் என்ற விஷயம் எனக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் நான் வந்து தொண்ணூற்றி மூணில் சிறையில் இருக்கும்போது மகாலிங்கம் என்ற ஒரு ஏடு, அவர் வந்து அம்ஜிகிரில் தான் இருந்தார், வீடு அவருக்கு, மகாலிங்கம் அவர் பேர்.
ம். ம். ம்.
அவர் வந்து சொன்னார், நான் தான் வந்து அந்த மிஸ்ஸா கைதி இருக்கும்போது ஸ்டாலின் எல்லாரையும் அடிக்க சொன்னாங்க, நாங்கள் தான் வேறு வழி இல்லாமல் அடித்தோம் அப்படின்னு சொல்லி அப்போது அந்த மிசால வந்து ஸ்டாலின் இருந்தாருன்றதுக்கு நான் சிறையில் தொண்ணூற்றி மூணில் இருக்கும்போது அந்த நபர், எந்த நபர், மகாலிங்கம் என்ற அந்த ஏடு வந்து என்கிட்ட சொன்னார்.
ஓ. அது எட்டு. ம்.
அப்படி இருக்கும்போது மதன் ரவிச்சந்திரன் அவருடைய வாத திறமையால் அப்படியெல்லாம் இல்லை, மிசால ஸ்டாலின் இல்லை, ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்குது திமுக அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசினாப்புல.
ம்.
அதுவும் ஒரு விவாத பொருளாச்சு. அதை பற்றி திமுக இன்னைக்கு மதன் ரவிச்சந்திரன் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய திமுக அந்த விஷயத்தை உண்மைன்னு ஏற்றுக்கிறாங்களா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி.
ம். ம். ம்ஹும். இப்போ இந்த போதைப் பொருளுக்கும் ஜாஃபர் சாதிக் பத்தி அடிக்கடிக்கு பேசக்கூடிய savukku shankar அவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா மதன் மதன் ரவிச்சந்திரன் சொல்லக்கூடியது வந்து பொய்ன்னு சொல்றீங்களா?
ஏதோ சொல்ல வந்து மதன் ரவிச்சந்திரன் ஏதோ சொல்லாமல் மறைஞ்சி ஓடுறாப்புல.
ம்.
அந்த வீடியோ
மறைஞ்சு ஓடுறாரா? சவுக்கை தோல் உரிப்போம் அப்படின்னு தானே அவருடைய அந்த யூடியூப் சேனலுடைய நோக்கமே.
வார்த்தை மட்டும் போதா, வார்த்தை மட்டும் போதாது பிரதாப், உங்களுக்கு தெரியும், வார்த்தை மட்டும் போதும், ஆதாரம் வேணும்.
ஆ, ஆதாரம் இருக்கணும்.
ரெண்டாவது வந்து ஏதோ சொல்ல வந்து சொல்ல முடியாமல் தப்பிச்சு ஓடுறாரோன்றதான் என்னுடைய பார்வையில் அந்த வீடியோ முழுக்க பார்த்தது.
ம்.
நானும் ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்லிட்டு சரி
ம். நானும் ஒன்று பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கல, எதுவும் இல்லை.
அப்போது இதை வந்து நான் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வருவேன்.
ம்.
போன வாட்டி வரும்போது ஃபுல்லாக முடி விட்டுட்டு இந்த இயேசுநாதன் மாரி வந்தேன்.
ம்.
அப்போ சில வீடியோக்களை வெளியிட்டேன்.
ம்.
அப்போ அந்த யூடியூப்பை ப்ரொமோட் பண்ணி யாருக்கும் விற்றுட்டேன் மேபி.
ம்.
அப்போ ஒரு யூடியூப் என்ன யூடியூப் ஒன்று மார்ச் தமிழ்நாடுன்னு.
மார்ச் தமிழ்நாடு.
இப்போ வந்து ஒரு யூடியூப் உருவாக்கியிருக்கேன்.
ம்.
இப்போ வந்து என்னுடைய காஸ்டியூம் வந்து நல்லா வெட்டி கட் பண்ணி கிட் பண்ணி நல்லா ஒரு சந்தன பொட்டு வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஒரு ஆன்மீகவாதி மாரி வந்து உட்காந்துக்கிட்டு இப்போது ஒரு விஷயத்தை பேசிட்டு திடீர்னு தலைமறை ஆகிறது எல்லாம் வந்து ஸ்டிங் ஆப்ரேஷன் தான்.
ம். ம். ம்.
உண்மையிலே சொல்கிறேன், சவுக்கு எல்லாரையும் தலை, அதாவது சவுக்கு எல்லாரையும் வந்து அடித்து விட்றான்ல,
ம்.
துவைக்கிறாப்பிலே இல்லை.
ம்.
ஏதோ தனக்கு அது அந்த சரி தவறு ஊடகத்தில் வந்து வரக்கூடிய செய்திகள் பேசுகிற செய்திகள்லாம் நூறு பர்சன்ட் உண்மைன்னு சொல்லி நம்ம ஏற்றுக்க முடியாது.
ம்.
இருந்தாலும் அடித்து விட்றாப்பிலே இல்லை.
ஆமா.
அதேமாரி ஊடகவியலாளர் தான் அவர் சவுக்கு. நான் கேட்குறேன், இன்னைக்கு கூட சவுக்குக்கு இங்கே போனால் சவுக்கை பார்க்கலான்னு இருக்குது, இருக்கா இல்லையா?
இப்போ இது ம். ம். ம்.
மதன் ரவிச்சந்திரனை பார்க்க முடியுமா? நீ ஏன் நீ தலைமுறை வாழ்க்கை வாழ்ற?
தெரியலையா? ம்.
மதன் வந்து ஏன் தலைமுறை வாழ்க்கையை வாழ்றாப்புல, தலைமை தலைமை தலைமறைவாக இருக்காப்புல?
ம். ம்.
சொல்லுங்க, நீங்கள் கேளுங்க.
தெரியலையே.
ஆ,
இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணா யாருன்னா ஒருத்தர் எதிராக இருப்பாங்க அவருக்கு.
அப்படி இல்லை. எப்பவுமே ஊடக அறம் என்ற ஒரு செயல்பாட்டோடு நீ வந்து செஞ்சேன்னு சொன்னால் நீ எவ்வளோ பெரிய டானை கூட எதிர்க்கலாம், அது தப்பு இல்லை. ஊடகத்தில் வந்து எதிர்க்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் ஊடக அறத்தோடு இருந்தேன்னு சொன்னால் உனக்கு ஒரு தைரியம் வரும், நீ இருந்து ஃபேஸ் பண்ணுவ.
நீ மறைஞ்சு வாழ்கிற வாழ்க்கை அது என்ன வாழ்க்கைன்ற மறைஞ்சு திடீர் திடீர்னு வந்து அத்திப்பூ பூத்த மாதிரி வந்து இறங்குறது, ஒரு வீடியோ வெளியிடுறது, மறுபடியும் விட்டுட்டு ஓடிடுறது, மறுபடியும் ஒரு வீடியோ போடுறது, மறுபடியும் விட்டுட்டு ஓடிடுறது.
ம்.
savukku shankar அப்படி செஞ்சாருன்னா savukku shankar மீது கூட எனக்கு நம்பிக்கைத்தன்மை இழந்துடுவேன் நான்.
ம்.
ஆனால் savukku shankar ஃபேஸ் பண்ணுறாப்புல இல்லை, பத்து இருபது பேரை வச்சிருக்காப்புல, ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்காப்புல, பத்து இருபது பேருக்கு வேலை கொடுக்குறாப்புல.
ம். ம். ம்.
அவருக்கு வரக்கூடிய தகவல்கள் மற்ற அவருக்கு கிடை எல்லா தகவல்களையும் வந்து செய்தியாக வெளியிடுறாப்புல. அது திமுகவுக்கு எதிராக இருக்கலாம், அது யாருக்கும் எதிராகனா கூட இருக்கலாம். மேபி வெளியிட்டு தானே இருக்கார் தொடர்ந்து.
ம். ம்.
சொல்லுங்கள்.
ஆனா கொஞ்ச நாளா வந்து அதிமுக எதிராக எதுவும் பேசுறது தானே, ஒரு அதிமுக ஆதரவாக தானே இருக்காரு.
இப்போது வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு வச்சுருக்கீங்க, நீங்கள் தொடர்ந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக ரெண்டு வீடியோ போடுங்க, உங்கள் உங்கள் உங்களுக்கு வந்து பார்வையாளரே குறைஞ்சிடுவாங்க.
ம். ம். ம்.
எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக நாம் ஊடக
ம். ஆளுங்கட்சி ஆதரிக்க சேனல் எவ்வளோ இருக்குது, நல்லா ஓஹோன்னு ஓடிட்டு இருக்கு. நீங்க வேற.
எங்கே ஓடுது? அவங்க வந்து ஆளுங்கட்சிக்காரங்க காசு கொடுத்து ஓடிட்டு இருக்குன்னு சொல்லலாம், புரியுதுங்களா?
ஆஹா.
ரெண்டாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குது ஆளுங்கட்சிக்கு ஆதரவுன்னு. அவங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவுன்னு இல்லை, திரா இல்லை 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 அவங்க வந்து திராவிட சித்தாந்தத்தோடு செயல்படுறாங்க.
ஆளுங்கட்சி சேனலே அத்தனை.
அதில் சில அவங்களுக்கு வந்து வியூவர்ஸ் இருக்காங்க.
ம்.
இப்போ நீங்கள் அரண் செய்யா இருக்கட்டும், அல்ல யூடியூப் ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், இன்னும் சில சேனல்கள் இருக்குது. இவங்க வந்து முழுக்க முழுக்க அவங்க வந்து திமுக ஆதரவு நிலையை எடுக்கட்டும், நிச்சயம் அதில் கூட அந்த வியூவர்ஸ் எல்லாம் குறைஞ்சிரும் பாருங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்க அந்த கொள்கை ஒன்று இருக்கு இல்லையா, திக திராவிட பா பாரம்பரியம், அந்த கொள்கையின் அடிப்படையில் அவங்க செயல்படுறாங்க.
திராவிடமா? ம்.
செயல்படும் போது அவங்களால திமுகவை அட்டாக் பண்ண முடியல.
ம்.
அதனால திமுகவை அட்டாக் பண்ணுறவனே இவங்க அட்டாக் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ திமுக யார் அட்டாக் பண்ணுறது? சீமான் பண்ணுறா. அப்போ சீமானை நையாண்டி பண்ணி நக்கல் பண்ணி அடிக்கிறது. அப்போ திமுக வந்து அண்ணாமலை பண்ணுறாரு, அண்ணாமலை நக்கல் பண்ணுறது.
ம். அண்ணாமலை
இப்போ சவுக்கு வந்து திமுக அட்டாக் பண்ணுறா, நான் சவுக்கை வந்து அட்டாக் பண்ணுறேன். இதுதான் இவங்களுடைய பிம்பமாக இருக்குது. அவங்களே திமுகன்னு சொல்லி முழுக்க எங்களுக்கு கொள்கையெல்லாம் இல்லை, எங்களுக்கு திமுக தான் கொள்கைன்னு சொல்லிட்டோம், நிச்சயம் அவங்களுடைய வியூவர்ஸ் கூட குறையும்.
திமுக வந்து பாதுகாக்கிற. ம்.
புரியுதுங்களா? இப்போ அந்த அடிப்படையில் இப்போ வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக, அதாவது எதிரான்றதில்லை, எப்பவுமே ஆளுங்கட்சி மக்கள் விரோத செயல்பாடுகள் த சாதாரணமாக செய்வாங்க.
ம்.
செய்யும்போது அதை நம்ம பொதுதளத்துக்கு கொண்டு வந்தோம்னு சொன்னால் நீ அது மக்கள் மத்தியில் வந்து வரவேற்பு பெறும்.
ம்.
அப்போ அந்த ஊடகம் அந்த நபர் பேசும் பொருளாக ஆக்க ஆக்கப்படுவார். அந்த அடிப்படையில் தான் இப்போ இது எல்லாமே நடக்குது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வாழ்த்து.